ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி முகத்திரையை கிழிச்சது மட்டும் இல்லாமல் தாத்தா வந்து பத்திரத்தை கிழிச்சு புவனேஸ்வரியை வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் இனிமேல் உனக்கும் இந்த ஊருக்கும் சம்மந்தமே கிடையாது, இனிமேல் நீ இங்கே வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதிரடியாக நம்ம பஞ்சாயத்து தலைவர் தாத்தா செம்ம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் போராடி இந்த தடவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த சந்தோஷத்தில் வந்து கரெக்டாக ஆப்பு வைக்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா செமையாக வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். வந்து இந்த பக்கம் ஆதாரத்தோடு எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க ஐயா கிட்ட. ஐயா கிட்ட காமிச்சோன்னா வந்து ஐயா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னம்மா இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற அப்படிங்கிறப்ப யாரை வேணாலும் யார் வேணாலும் காசு கொடுத்து அழைச்சிட்டு வரலாம், அதுக்காக வந்து நான் தான் இந்த ரெண்டு பத்திரம் எழுத சொன்னேங்கிறதுக்கு ஏதாவது இருக்கா, சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நீங்கள் இப்படிலாம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பக்கம் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து அவங்கள மகாலிங்க அழைச்சிட்டு வந்த விஷயம் எல்லாத்தையும் காட்டுறாங்க. இந்த மாதிரி காட்டுறப்ப இங்கே பாருங்கள், சீனுன்னு ஒருத்தன் வருவான், அவனுக்கு வந்து நீங்கள் வந்து நான் சொன்னபடி வந்து ஒரு பத்திரத்தில் வந்து காசு கொடுக்குற மாதிரி எழுதணும், இன்னொரு பத்திரத்தில் அவங்க வீட்டை வந்து எனக்கு எழுதி வைக்கிற மாதிரி நீங்கள் எழுத முடியுமா அப்படின்னு சொல்கிற. தாராளமாக பண்ணுறேன் மேடம், ஆனால் காசு கொஞ்சம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு வேணுங்கிற கேட்குற காசை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இந்த பக்கம் அது எல்லாத்தையும் எதுக்கும் வந்து நம்ம வந்து ஒருவேளை புவனேஸ்வரி வந்து நமக்கு எதிராக திரும்பிட்டா என்ன பண்ணுறதுன்னு இவர் புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் வந்து பத்திரமா வச்சுருந்தாங்கன்னே சொல்லலாம். அதை எடுத்து வந்து இந்த பக்கம் மாயா வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து காமிச்சிடுறாங்க. காமிச்சதுக்கப்புறமா பார்த்தா இந்த பக்கம் வந்து தாத்தா வந்து எல்லா தப்பையும் நீ செஞ்சுட்டு கடைசியில் இந்த அப்பாவி குடும்பத்து மேலே வந்து இவ்வளோ பெரிய பெரிய குடும்ப கௌரவத்தை நீ வந்து ஏமாத்தலாம், எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க. பத்திரத்தை டக்குன்னு வந்து வாங்கிடுறாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரி முன்னாடி வந்து பத்திரத்தை கிழிச்சு இந்த பக்கம் அவங்க புவனேஸ்வரி முகத்தில் வீசி எறிஞ்சிட்டு, இங்கே பாரு ரகுராம், நீ வந்து ஆரம்பத்துலேருந்து சொன்னது எல்லாமே வாஸ்தவம் தான். இவளெல்லாம் வந்து நம்ம இங்கே நம்ம ஊரில் வந்து வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கும் சரி நம்மளை சுற்றி உள்ள எல்லா நல்லவங்களுக்கும் வந்து கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தாத்தா வந்து கோவப்பட்டு கையை தூக்கி புவனேஸ்வரி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிட்டு இருக்கேன், நானும் போனால் போகுதுன்னு பார்த்தா நீ வந்து செஞ்சது எல்லாமே தப்பு, அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க வீட்டை வந்து சொத்தை எல்லாத்தையும் அபகரிக்கணும்னு நீ இப்படி தான் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகி அப்படியே வந்து கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மாயா வந்து அதுக்கப்புறமா தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எங்கள் குடும்பத்துக்கு எதிராக ஆரம்பத்துலேருந்து வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தடுத்துக்கிட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். இதுவும் ஏதோ கடைசி நிமிஷத்தில் ஏதோ ஒரு எனக்கு கிடைச்சது அந்த ஆண்டவன் அருளால் வந்து இப்போ நிரூபிக்க முடிஞ்சிச்சு. அப்படி இல்லைன்னா எங்கள் குடும்பத்து கௌரவம் என்ன ஆகிறது, மொத்த குடும்பத்தையும் வந்து நான் அழைச்சிட்டு நாங்கள் வந்து எங்கே போகிறது, எங்களுக்கு வீடு வாசல் எல்லாத்தையும் வந்து இப்படி செஞ்சது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறப்ப நான் தான் சொல்கிறேன் இல்லைம்மா, இனிமேல் வந்து இவ இந்த ஊரில் இருக்கக்கூடாது, உன்னை நான் வந்து அதிரடியாக வந்து தள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இதை ஒரு விஷயம்னு இதுக்காக இப்படி பேசின நியாயமான பசுபதி கேட்டோன்னே, நீங்கள் பாரு உன்னை நான் நியாயப்படி வந்து ஏதோ சொன்னையே, ஏதோ அதிகாரிங்க கிட்ட போய் வந்து மேலே போய் நீ வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் வர சொல்லி உன்னை வந்து உள்ளே தான் வைக்கணும். ஆனால் நான் அதை செய்யாமல் அதை செஞ்சால் கூட நீ வந்து சந்தோஷமாக தப்பிச்சிருவ. ஆனால் உன்கிட்ட யாரும் பேசாமல் இந்த மாதிரி வந்து எல்லாம் ஒதுக்கி வச்சாதான் உனக்கு வந்து இங்கே பாருங்கள், ஊரில் உள்ள எல்லா சுற்றிப்பட்டு எல்லாருக்கும் மக்களுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் சொல்கிறது தான் இறுதியானது. இனிமே புவனேஸ்வரி கிட்ட அந்த குடும்பத்து சம்மந்தமாக யாருமே வந்து அவங்கக்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. நம்ம வந்து செஞ்சது தப்புன்னு அவங்க வந்து உணரணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு புரியும். நம்ம வந்து நாளுக்கு நாள் வந்து செய்கிறத மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கனால தான் ரகுராம் நீ செஞ்சது தப்பு. அவங்கள மொதல் தடவை செய்கிறப்பயே நீ வந்து சரியான பாடம் போட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இவ்வளோ தடவை சும்மா சும்மா சீண்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரியை வந்து ஊரை விட்டு கிளம்பி போக வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம தாத்தா. உடனே வந்து ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷமாக மாயாவை கையை பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தான் இந்த பக்கம் நிம்மதியாக இருக்காங்க. தாத்தாவை அழைச்சிட்டு, ஐயா வந்து ஒரு எங்கள் வீட்டில் விருந்து வைக்கிறோம், ஒரு வாய் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ரகுராம் இருக்கட்டும்பா, நீ கூப்பிட்டேன்ட்டு தான்ப்பா நான் வந்து உனக்கு உதவி செய்கிறதுக்காக வந்தேன். ஆனால் மற்றபடி உனக்கு மேற்கொண்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு ஏன் உன் குடும்பத்துக்கு அந்த எல்லா பிரச்சனையும் இந்த இங்கே நிற்கிறாளே இந்த மாயா வந்து உனக்கு வந்து பக்கபலமாக நின்று உன் குடும்பத்துக்கு வந்து அரணா நின்று காப்பாற்றிடுவா, இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு சீனு இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும், இவ தான் உன் பொண்டாட்டியா, நல்லா பத்திரமா பார்த்துக்க, இவெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்து கிடச்சது வந்து உன் மனைவியாக கிடச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ரகுராம் உன் பொண்ணு உண்மையிலேயே வந்து ரொம்ப தைரியசாலி மட்டும் இல்லை புத்திசாலியும் கூட, அவளை வந்து நீ என்றைக்கும் விட்டு கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தாத்தா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சொன்னோன்னா வந்து சந்தோஷம் தாங்கலை இந்த பக்கம் வந்து ஜானகிக்கு. அதே சமயம் இங்கே என்னன்னு பார்த்தா பத்மா வந்து என்ன இது, இவ்வ ஒரே நாளில் வந்து எல்லாமே வந்து அவளுக்கு சாதகமாக மாறினது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாரும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சீனு மனசு மாறிடுவானோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறப்ப இது பத்மா வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, பார்வதி வந்து சொல்கிறாங்க, சீனு ஆல்ரெடி மனசு மாறிட்டான், எப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப அவனை பாருங்கள் நல்லா அப்படின்னு சொல்கிறப்ப அவன் முகம் பூரா வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சா என் பையன் ஏதோ வீட்டை காப்பாற்றுறதுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி இன்றைக்கி ராத்திரி பார்ப்போம், பார்த்தா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன திடீர்னு ராத்திரி பார்ப்போங்கிற அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் என்ன காரணம் அப்படிங்கிறப்ப, சீனு பாருங்களேன் ஏதோ ஒரு விஷயம் மறைச்சு மறைச்சு எடுத்துகிட்டு போகிறான் அப்படிங்கிறப்ப அவனை நிப்பாட்டி என்னன்னு கேளுங்க அப்படிங்கிறப்ப சும்மா வந்து பத்மா கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து பொய் சொல்லிட்டு போகிறாங்க, அவன் வேறு ஏதோ எடுத்துகிட்டு போகிறான்பா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து கடையில் வந்து ஏதோ வாங்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. பார்த்தா ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க யாரோ ஒருத்தவங்க கடையில்.
கடை வீதியில் என்ன வாங்கியிருக்கான்னு பார்த்தியா, ஒன்றும் இல்லை, மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு போயிருக்கான் மாயாக்காக அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம் அவன் வந்து அவளை வந்து பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாரு வந்து ஐயோ என்ன ஆச்சு, நம்ம வந்து சீனுவை கல்யாணம் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயாவை வந்து பார்க்குறதுக்காக வந்து சீனு வந்து கையை பிடிச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் இந்த வீடு நம்மளை விட்டு போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற. பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்காக நம்ம தானே செஞ்சாகணும் அப்படிங்க. நான் ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டேன் மாயா, என்னால் தான் வந்து நான் செஞ்ச தப்புனால தான் உன்கிட்ட மட்டும் நான் வந்து கோவப்படாமல் நீ சொல்கிறத வந்து நான் காது கொடுத்து கேட்டு உன்கிட்ட வந்து நான் விட்டு கொடுத்து போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு சூழ்நிலை நம்ம குடும்பத்துக்கு வந்திருக்கவே வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சீனு வந்து எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ எதுக்காக நீ இதையே யோசிச்சுக்கிட்டு இருக்க, விட்டு தள்ளு, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப நல்லது நடக்கும் மாயா அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டேன்னே, வேற என்ன மல்லிகைப்பூ அல்வா தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா சரி சரி இந்தா வச்சுக்க அப்படின்னு, இவ்வளோ தூரம் செஞ்சுட்டு நீயே வச்சு விடலையா, சரி நானே வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே சீனு எனக்காக வந்து இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டியே அப்படிங்கிறப்ப, இனிமேல் எல்லாம் அப்படி தான் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு திரும்புகிறாங்க. உடனே சீனு வந்து மல்லிகைப்பூ எடுத்து தலையில் வந்து மாயாவுக்கு வந்து வச்சுட்டு விடுறாங்க. வச்சு விட்டோன்னே இந்த பக்கம் பத்மா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் பையன் மாயா பக்கம் சாஞ்சிட்டாங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.